அடியார்களே, 1.12.2025 இன்று போரூர் ராமநாத ஈஸ்வரர் ஆலயம், ராமபிரான் சிவபெருமானை பூஜை செய்த இந்த ஆலயம் குரு ஸ்தலமாக விளங்குகின்றது. இந்த ஆலயத்திற்கு இன்று காலை 6:20 மணி அளவில் ராஜகோபுரம், மூலஸ்தான கோபுரம், அம்மன் ஆலய கோபுரம் மூன்றுக்கும் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த பதிவை பார்த்து கும்பாபிஷேகத்தை பார்த்ததாக நினைத்து சிவன் அருள் பெற்று சிறப்பாக வாழுங்கள்.
கியூ லைனில் நின்று வருபவர்களுக்கு அனுமதிக்கப்படும். சாமி அலங்காரம் முடிந்து 9 மணிக்கு மேற்கொண்டு சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படும் என்பதை அறிவிக்கப்படுகிறது.
அடியார்களே, அடியேன் போரூர் ராமநாதேஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றேன். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் அனைத்து மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.